இப்போ நம்ம இந்த பார்த்து கொண்டிருக்கிறதான் அந்த வைத்தியசாலையா இருந்தது. போராளிகளுடைய வைத்தியசாலையா இருந்த இடம் தான் இது. இப்போ இங்கே யாருமே இல்லை, மக்கள் இல்லாத நிலையில பாழடைஞ்சு போய் கிடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வந்ததா?
ஓ, இரவு வந்து இந்த வளத்தை கீசி விழுந்து இந்த வேலியை உடைச்சிட்டு போனது.
ம் என்ன தொடர்ந்து வருதா என்ன மாதிரி?
தொடர்ச்சியாக வருது.
ஆ,
காடு தானே, பக்கத்தில் காடு.
இதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் இலங்கை கடற்படையினுடைய கட்டுப்பாட்டில இருந்து விடுவிக்கப்பட்ட காணிகள். பார்த்தோம்னு சொன்னால் இந்த பில்டிங்கில் பாருங்க எழுதியிருக்கு, இந்த அவங்களுடைய சின்னம் போட்டு. இங்க பார்த்தோம்னு சொன்னா இது ஒரு நூலகத்துக்காக கட்டப்பட்ட கட்டடம். பிறகு இலங்கை இராணுவம் வந்து இதை அவங்களோட கையில வச்சிருந்தவங்க. அதுக்கு பிறகு அவங்க விட்டுட்டு போனதுக்கு பிறகு இப்ப இது ஃபுல்லாவே காடு பிடிச்சு போயிருக்கு, கவனம் இல்லாம. உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக் கொள்றேன். சரி, நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு காணொலியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நிறைய நாளா காணொலிகள் பதிவு செய்யல, அதுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். சில பிரச்சனைகள் காரணமாக, நேர பிரச்சனைகள் காரணமாக காணொலி போடல. இன்றைக்கு நாங்க வந்து ஸ்பெஷலான ஒரு காணொலியோட நான் உங்களை சந்திக்க இருக்கிறேன். அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா வில்லேஜ் டூர். எல்லாம் நிறைய காணொலியில பார்த்துருப்பீங்க, நிறைய சேனல்ல பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஈழத்துல நான் இருக்கிற கிராமத்தினுடைய விஷயங்களை பார்க்க போறோம். என்னென்ன மாதிரி இயற்கை வளங்கள் கிராமத்துல இருக்கு, கலாச்சாரங்கள் எப்படி இருக்கு, அதே நேரத்துல இந்த பயிற்சிகை தொழில் முறைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பல விஷயங்களை நாங்க காணொலி மூலமா பார்க்கலாம். அதே நேரத்துல பழைய கட்டடங்கள் சிலவற்றையும் பார்க்க போறோம். அதாவது பழைய கட்டடம்னு சொன்னா என்னன்னு சொல்லி யோசிப்பீங்க. யுத்தத்துக்கு முதல் சில கட்டடங்கள் எப்படி இருந்தது, யுத்தத்துக்கு பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த விஷயங்களையும் பார்க்க போறோம். இந்த காணொலி நிச்சயமா ஒரு வகையில உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றது இயற்கை அழகுகளை நிறைய எங்கட கிராமத்துல நீங்க பார்க்கலாம். வயல்வெளிகள், புல்வெளிகள், அழகா பச்சை பசேல் என்று இருக்கிற ஒரு கிராமம் என்று சொல்லலாம். ஆனா ஒரு பொருளாதார ரீதியா பார்த்தா ஒரு குறைஞ்ச நிலையில இருந்தாலும் ஆனா இயற்கை வளங்கள் அதிகமாவே இருக்கிற கிராமம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நாங்க எங்களோட கிராமத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லி போய் தெளிவா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதே மாதிரி நிறைய வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் தமிழ் சார்ந்த காணொலிகளா இருக்கலாம், எங்களுடைய மொழிகள் சார்ந்த காணொலிகளா இருக்கலாம், இலங்கையில ட்ரெண்டிங்கா பேசப்பட்டு வருகின்ற விஷயங்களா இருக்கலாம், பிரேக்கிங் நியூஸா இருக்கலாம், இது போன்ற பழைய விஷயங்கள் நம்மளோட சேனலை நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்ப வாங்க என்னுடைய வில்லேஜ் டூரை போய் பார்க்கலாம்.
இந்த கிராமம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை கிழக்கில் trincomalee மாவட்டத்தில் மூதூர் பிரதேசத்துக்கு உட்பட்ட பாட்டாளிபுரம், வீரமாநகர் அப்படின்ற கிராமங்கள் தான் இது.
இங்க இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா பயிற்சிகை நிலங்கள். இதுல வந்து கச்சான் வந்து பயிர் செய்திருந்தவங்க நிலக்கடலை, அந்த நிலக்கடலை அறுவடை வந்து முடிஞ்சு இப்ப திரும்ப அடுத்த கட்டம் பயிற்சிகைக்காக தயார்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப நாங்க நிக்கிற இடம் பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு முதல்ல இலங்கை நேவியினுடைய கட்டுப்பாட்டுல, அதாவது கடற்படையினுடைய கட்டுப்பாட்டுல இருந்த இடம் இப்ப வந்து விடுவிக்கப்பட்டு ஒரு சில வருஷங்கள் ஆகுது. அந்த இடம் தான் பின்னுக்கு தெரிகிற இடம். இப்ப அதுக்குள்ள போய் நாங்க பார்க்கலாம். இதுக்குள்ளதான் நிறைய கட்டடங்கள் இருந்தது. குறிப்பா சொல்ல போனால், அதாவது முன்பு இந்த யுத்தத்துக்கு முன்பு போராளிகளுடைய கட்டுப்பாட்டுல இருந்த ஒரு வைத்தியசாலை கூட இங்கதான் பாழடைஞ்ச நிலையில இருக்கு. இப்ப யாரும் அதுல பராமரிப்பு இல்லை. ஆனா இப்ப புதுசா வந்து மக்கள் வந்து இந்த இடத்துல குடியிருக்கிறாங்க. அதாவது இராணுவம் வந்து வெளியேறினதுக்கு பிறகு மக்கள் குடியிருந்து பயிற்சியை வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கிறாங்க. உள்ள போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. இப்ப நம்ம இந்த பார்த்து கொண்டிருக்கிறதான் அந்த வைத்தியசாலையா இருந்தது. போராளிகளுடைய வைத்தியசாலையா இருந்த இடம் தான் இது. இப்ப இங்க யாருமே இல்லை, மக்கள் இல்லாத நிலையில பாழடைஞ்சு போய் கிடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் இலங்கை கடற்படையினுடைய கட்டுப்பாட்டுல இருந்து விடுவிக்கப்பட்ட காணிகள். ஆஹ் பார்த்தோம்னு சொன்னால் இந்த பில்டிங்ல பாருங்க எழுதியிருக்கு இந்த அவங்களுடைய சின்னம் போட்டு. இந்த மாதிரி பல வீடுகள் வந்து மக்கள் இல்லாத இடமா இருக்கு இங்க. இப்போ ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும் இந்த காணிகள்லாம் விடுவிக்கப்பட்டு மக்கள் பயிற்சிக்காக இப்ப பயன்படுத்துறாங்க. ஆனா வந்து இங்க யாரும் இருக்கிறதில்ல. இங்க நிறைய மரங்கள் எல்லாம் உடைஞ்சு கிடக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னா யானோட தாக்கம் அதிகமா இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க உங்களுக்கு கிட்ட வச்சு காட்டினா தெரியுமா நினைக்கிறேன். அங்க பாருங்க, அந்த இடமெல்லாம் ஃபுல்லா மரங்களை உடைச்சு உடைச்சு போட்டிருக்கு யானை. அதனால பெரிய அழிவை மக்கள் சந்திச்சு கொண்டிருக்கிற நிலைமை தான் இருக்கு. இங்க பாருங்க எப்படி மரமெல்லாம் உடைச்சு போட்டிருக்குன்னு சொல்லி. இப்ப இது வந்து புதுசா வடிவிக்கப்பட்ட காணின்றபடினால யானை தொல்லை பெரிய தொல்லையா இந்த பிரதேச மக்களுக்கு இருக்கு. யானை வந்து பெரிய பிரச்சனை மக்களுக்கு. இப்ப பார்த்தோம்னு சொன்னா நாங்க வந்த இடத்துல இந்த அண்ணனை சந்திச்சிருந்த நாங்க. அவர் வந்து கச்சான் வந்து பிடுங்கி கொண்டிருக்கார். அவரோட காணிக்குள்ள தான் இந்த யானை பிரச்சனை வந்து அதிகமா இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. இது தனி காணி, இதுக்குள்ள கொஞ்சம் பயிர் செய்து வச்சிருக்காங்க. அண்ணாட்ட கேட்போம் இப்படியான பிரச்சனையெல்லாம் சந்திக்கிறாங்கன்னு சொல்லி. இந்த அண்ணாவை தான் நாங்க சந்திச்சிருந்தோம் நாங்க வரக்குள்ள. உண்மையாவே இது வந்து கடற்படை கைவிட்ட காணி. அதுக்கு பிறகு மக்கள் வந்து விவசாயத்துக்காக பயிர் பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. ஒரு சில பயிர்கள் கச்சான், சோளம் இந்த மாதிரி பயிர்களை போட்டு கொண்டிருக்காங்க. அதுல முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னா யானைகள் வந்து பயிரை அழிச்சு போறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன இரவு என்ன யானை வந்ததா?
ஓ, இரவு வந்து இந்த வளத்தை கீசி விழுந்து இந்த வேலியை ஒட்டாச்சிட்டு போனது.
ம் என்ன தொடர்ந்து வருதா என்ன மாதிரி?
தொடர்ச்சியாக வருது.
ஆ இப்போ இதுக்குள்ள நிக்கிறீங்களா இல்ல?
காடு தானே, பக்கத்தில் காடு. இதுக்கெல்லாம் குடியேற்றி புள்ள குட்டியெல்லாம் வச்சுட்டு படுக்கிறோம்.
ஆ வெளிச்சம் இல்லை என்ன லைட்?
ஆ, வெளிச்சம் ஒன்றும் இல்லை. இந்த தூணுக்கு தூண் பலுப்பு போட்டு தந்தாலும் உதவியாக இருக்கும்.
ஆ உண்மையாவே
பக்கத்தில் இருந்தா பாருங்க காடு.
உண்மையாகவே காடு சூழ்ந்தான் இருக்கு. இப்போ இது இராணுவம் கைவிட்டதுக்கு பிறகு அநேகமான மக்கள் வந்து இங்கே இல்லை. அதனால ஒரு சில பேர் மக்கள் தான் அண்ணா மாதிரி ஆட்கள் தான் வந்து இருக்காங்க. வரக்குள்ளையும் யானோட பிரச்சனை பெரிய பிரச்சனை. உண்மையாகவே இந்த ஏரியா பொறுத்தவரையில யானை தாக்கத்தினால அநேகமாக உயிரிழந்திருக்காங்க அநேக மக்கள். அப்படி இருக்கிற நிலையில மக்களுக்கு சரியான ஒரு அச்சுறுத்தலான நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கரண்ட் இருந்தாலும் இந்த வீதி விளக்குகள் இந்த பிரதேசத்துல இல்லை. அதனால மக்கள் வந்து அப்படியான நேரத்திலையும் மக்களோட ஜீவனோபாயமா இருக்கிற அந்த விவசாயத்தை கைவிடாம விவசாயம் செய்து கொண்டிருக்கிறாங்க. கச்சான் போட்டு நீங்க என்ன என்ன மாதிரி கச்சான் இல்லை அப்படி எவ்வளவு போட்ட நீங்க?
ஓ கச்சான் இல்லை எல்லாம் அடிபட்டு நான் ஒரு பத்து கிலோவை தான் போட்டது. மற்ற சோளம் போட்டது.
ஆ ஆ என்ன மாதிரி லாபம்?
சோ சோளம் இல்லை, லாபம் இல்லை. கச்சான் இல்லை ஒரு பத்தாயிரம் காசு எடுத்திருக்கோம்.
ஆ அப்படி அவ்வளோதான் லாபம்.
ஓ அவ்வளோ.
ம் இந்த யானை வந்து இருக்கிறதெல்லாம் அழிச்சு நாசமாக்குது என்ன?
ஓ ஓ
கச்சானுக்குள்ள இறங்கி எதுவும் பிரச்சனை பண்ண யானை
கச்சானுக்கு இந்த இந்த இரவு அந்த ரெண்டு கிலோ.
இறங்கி சாப்பிட்ருக்கேன்னு.
ஓ ஓ.
ஆ உண்மையாகவே மக்கள் வந்து சரியான கஷ்டத்தின் மத்தியில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பார்க்குற சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாரும் இருந்தா இதை பற்றி தெரிஞ்ச அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த காட்டு பிரதேசத்துல வெளிச்சம் கூட இல்லாம கரண்ட் வசதி கூட இல்லை, ஒரு குடிசையில தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள அந்த ஒரு லைட்டை போட்டா கூட அவங்களுக்கு பெரிய ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதான் இந்த அண்ணாக்கள் இருக்கிற வீடு பாருங்க. ஒரு குடிசை வீடு, கரண்ட் இல்லை, வெளிச்சம் இல்லை, இதுல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படியான நிலை தான் இந்த பிரதேசத்துல இருந்து கொண்டு இருக்கு. அநேகமான தமிழ் மக்களுடைய நிலை இதே நிலையில தான் இருக்காங்க. இங்க பார்த்தோம்னு சொன்னா இது வந்து இராணுவம் இருக்கும்போது அவங்க பயன்படுத்தின விகாரைக்காக பயன்படுத்திருக்காங்க. அரச மரத்துக்கு கீழே ஒரு கோயிலை போட்டு விகாரை ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. இப்ப இது வந்து கைவிடப்பட்ட நிலையில இருக்கு. ஏன்னு சொன்னா அவங்க போனதால மக்கள் பயன்பாட்டுக்கு இப்ப வந்திருக்கு. இப்ப நான் நிக்கிற இடம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா என் கிராமத்துல இருக்கிற பாடசாலை திமு பாமகள் தமிழ் வித்தியாலயம் என்ற பாடசாலை தான் இது. இந்த பாடசாலையில ஓஎல் வரைக்கும் இருக்கு, அதாவது பதினோராம் தரம் வரைக்கும் இருக்கு. இந்த பாடசாலையெல்லாம் நானும் பதினோராம் தரம் வரைக்கும் படிச்சேன். நான் நிறைய பிரதேசங்கள்ல இருந்து பிள்ளைகள் வந்து இந்த பாடசாலையில படிச்சு கொண்டிருக்கிறாங்க. சுற்றி இருக்கிற இடங்கள்ல வந்து ஓஎல் இல்லை, ஆனா இந்த ஸ்கூல்ல ஓஎல் இருக்கிறபடியா நிறைய பிள்ளைகள் வந்து படிச்சு கொண்டிருக்கிறாங்க. பாலர் பாடசாலையா இருக்கலாம், நிறைய பாடங்களும் இருக்கு. ஆனா உயர்தரம் வந்து இல்லை, வெகு விரைவில் உயர்தரம் வரும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த பாடசாலையில நிறைய நினைவுகள் சுமந்திருக்கு, பல நிகழ்வுகள். ஒரு நாளைக்கு அதையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இன்றைக்கு நம்மட வில்லேஜ் டூர்ல இந்த பாடசாலையும் உங்களுக்கு காட்டலாம்னு நினைச்சேன். நான் பார்த்தாச்சு. அடுத்து நிறைய விஷயம் இருக்கு பார்க்கறதுக்கு, வாங்க வேகமா போய் பார்க்கலாம். இங்க பார்த்தோம்னு சொன்னா இது ஒரு சர்ச். இங்க இருக்கிற சர்ச் உண்டு. ஆரம்ப காலத்திலிருந்து இந்த சர்ச் வந்து இருக்கு. இதே மாதிரி கோயிலும் இருக்கு. கிறிஸ்தவ மக்களும் இந்து மக்களும் சேர்ந்து வாழ்ற ஒரு கிராமமா தான் எங்களோட கிராமம் இருக்கு. இப்ப நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது எங்களோட ஊர்ல இருக்கிற ஒரு கோயில், நாதம்பிரான் கோயில்னு சொல்லி பெயர். இது ஒரு பழமையான ஒரு கோயில், பெரிய ஆலமரத்துக்கு கீழே அமைஞ்சிருக்கு.
இங்க பார்த்தோம்னு சொன்னா இது ஒரு நூலகத்துக்காக கட்டப்பட்ட கட்டடம். பிறகு இலங்கை இராணுவம் வந்து இதை அவங்களோட கையில வச்சிருந்தவங்க. அதுக்கு பிறகு அவங்க விட்டுட்டு போனதுக்கு பிறகு இப்ப இது ஃபுல்லாவே காடு பிடிச்சு போயிருக்கு, கவனம் இல்லாம. இது ஒரு நூலகத்துக்காக கட்டப்பட்ட ஒரு கட்டடம். இப்ப நாங்க எங்களோட ஊர்ல இருக்கிற வைத்தியசாலை, ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியசாலையில நிக்கிறோம். இதுல வந்து மருந்து மாத்திரம்தான் கொடுக்கிற, தங்கி நின்று வைத்தியம் எல்லாம் செய்ய இயலாது. ஒரு வைத்தியர் வந்து இதுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மூலமா மருந்துகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. இந்த போட்டிருக்கு பாருங்க. பார்த்தோம்னு சொன்னா எங்களோட ஊர்ல இருக்கிற ஒரு குளத்தை பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். குளங்களை பொறுத்தவரையில நாலு பக்கமும் குளத்தால சூழப்பட்ட ஒரு பிரதேசமா தான் எங்களோட ஊர் வந்து இருக்கு. என்ன சொன்னா விவசாயம் மெயினா செய்யறபடியா குளம் வந்து ஆரம்பத்திலிருந்தே இருந்து கொண்டிருக்கிறத பார்க்க போறோம். இப்ப அதுல ஒரு குளத்தை போய் பார்ப்போம். இப்ப நாங்க வந்து வந்திருக்கிற இடம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குளத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களோட ஊர்ல இருக்கிற இன்னொரு குளம் அஹ் நடராசா குளம்னு சொல்லி இதுக்கு பேர். இங்கல பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு விவசாயம் செய்திருக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த குளத்தை நம்பி கிட்டத்தட்ட நானூறு அஞ்சூறு ஏக்கர் விவசாயம் செய்யப்படுது. இதை விட பெரிய குளம் ஒன்று இருக்கு, அங்க தெரியும் பாருங்க உங்களுக்கு. அந்த குளத்துக்கு தான் இப்ப நாங்க போக போறோம். அது வந்து இலக்கந்த குளம். நேரத்துக்கே நான் உங்களுக்கு பல காணொலியில காட்டியிருப்பேன். அந்த குளத்தை போகலாம்.
எங்களோட ஊரில் இருக்கிற மிக பிரதானமான ஒரு குளம் அப்படின்னு சொல்லி இந்த குளத்தை சொல்லலாம். இந்த குளத்துக்கு இலக்கந்த குளம் அப்படின்னு சொல்லி பேர். பெரிய ஒரு குளம். இதில் வந்து மீனெல்லாம் விட்டு பிடிக்கிறவங்க. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நம்பி எவ்வளோ வயல் இருக்குன்னு பாருங்கள். ஒரு பெரிய ஒரு பரப்பில் வயல் வந்து செய்யப்பட்டு வருது. ஆரம்பத்திலிருந்து விவசாயம் வந்து பிரதான தொழிலாக எங்களோட கிராமத்தில் இருக்குது. அதே நேரம் மீன் பிடியும் இருக்குது. இந்த குளத்தில் தான் அதிகமான மீன்கள் வந்து பிடிக்கப்படுறது.
இங்க பாருங்க, குளத்துல அழகா தாமரை ஒன்று பூத்திருக்கு. அல்லி என்று நினைக்கிறேன். பூத்து வடிவா இருக்கு பாக்குறதுக்கு. சரி உறவுகளே, இன்றைய நாள்ல வந்து என்னுடைய கிராமமான பாட்டாளிபுரம் வீரமாநகர் கிராமங்கள்ல இருக்கிற இயற்கை அழகு, தொழில்கள், கலாச்சாரங்கள் இது பற்றி பல விஷயங்களை நாங்க பார்த்திருந்தோம். உண்மையாவே ஒரு செழிப்பான ஒரு அமைதியான ஒரு கிராமம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியா கொஞ்சம் பின்னடைவில் இருந்தாலும் இப்ப கல்வியில கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த யுத்தத்தால பாதிக்கப்பட்ட பல கிராமங்கள் ஈழத்தில் இருக்கு. அந்த கிராமங்கள்ல இந்த பாட்டாளிபுரம் வீரமாநகர் அப்படின்ற கிராமங்களும் உண்டு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் பொருளாதாரத்திலையும் சரி கல்வியிலையும் சரி வளர்ச்சி அடைக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. விவசாயம் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது இந்த மக்களுடைய பொருளாதாரத்துல. விவசாயத்தை நம்பியே பயிர் செய்யப்படுது. அதே நேரத்துல பாதிப்பு எங்க இருந்து வருதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காட்டு யானைகளால பெரிய பாதிப்பு. அதே நேரத்துல பல்வேறு அசௌகரியங்களை மக்கள் எதிர்கொள்றாங்க. அதே நேரத்துல உயிரிழப்புகளும் நடந்து கொண்டிருக்கு. உதாரணமா எங்கட குடும்பத்துல கூட ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்கிறார் அந்த யானையோட தாக்கத்தினால. யானை வேலிகள் போட்டவங்க வந்து பாதுகாப்பா இருக்காங்க. ஆனா ஏழை மக்கள், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மக்கள் வந்து இந்த யானை வேலிகள், கரண்ட் வேலிகள் எல்லாம் போடுறதுக்கு அவங்ககிட்ட காசு இல்லை.
அப்படியான ஒரு கஷ்டப்பட்ட நிலையில தான் இருக்கு இந்த கிராமம். எனவே இந்த கிராமத்துல தான் நானும் வசிச்சு கொண்டிருக்கிறேன். இந்த கிராமம் இந்த அழகை உங்களுக்கு காட்டணும், கிராமத்தினுடைய நிலையை உங்களுக்கு காட்டணும், கலாச்சாரத்தை உங்களுக்கு காட்டணும் என்றுதான் என்னுடைய ஆசை. இன்றைக்கு நான் அதை வந்து காணொளி வாயிலா நம்மளோட சேனல்ல பதிவு செய்திருக்கிறேன். இந்த காணொளி ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். என்னுடைய ஊர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்றது இதே மாதிரி நிறைய காணொளிகள் நம்மளோட சேனல் பார்க்கறது மூலமா நீங்க பார்க்கலாம். தமிழ் சார்ந்த காணொளிகளா இருக்கலாம், மற்றது ட்ரெண்டிங்கா பேசப்படுற விஷயங்களா இருக்கலாம், அரசியல் புரசலான அரசியல் தகவல்களா இருக்கலாம். இது போல பல விஷயங்கள் நம்மளோட சேனல் மூலமா நீங்க பார்க்கலாம். எனவே இது மாதிரி வீடியோக்கள் பார்க்கணும்னு சொன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth.